ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். எஸ்டர்டே நம்ம post market report பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நம்மளோட இதில் டார்கெட் லெவல் வந்து எவ்வளோன்றது தெரியாது. பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம levels எவ்வளோ அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது. நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது 24,700. அது வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணால் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் 20% தான் நம்ம சொல்லியிருந்தோம். மீதி 80% வந்து நம்மளுக்கே கீழே டவுன் சைடு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் நான் இன்னொரு இதையும் சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டில் வீடியோ முடிய போகிற இடத்துல சொல்லியிருந்தேன், நாளைக்கு வந்து ஏசிய பேட்டர்ன் தான் க்ரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக ஏசிய பேட்டர்னில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்கன்றது. ஏசிய பேட்டர்ன் நீங்கள் வந்து அப் சைடில் வந்து லெவல் கொடுத்தீங்க, கீழே டவுன் சைடில் வந்து லெவல் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேற்று எல்லோரும் யோசனை பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ரீசன் இன்றைக்கி உங்களுக்கு கிளியராக தெரியும். நான் ஏசே பேட்டர்ன்னு சொல்லிட்டேன். ஏசே பேட்டர்ன்னா நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ திருப்பியும் வந்து அங்கே தான் வந்து முடிக்கணும். அதுதான் ஏசே பேட்டர்ன் லெவல். ஆல்ரெடி நம்ம திங்கக்கிழமை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களோ ஸோ அதே லெவலில் தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு கிளியராக தெரியும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டூல் கூட உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம பாக்ஸ் தேரி சொல்லியிருக்கேன், உங்கள் கான்செப்ட் உங்களுக்கு தெரியுங்களா? அதே பாக்ஸ் தேரி கான்செப்டில் சென்டர் பாயிண்டில் வச்சு மேலே டாப்பில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸோட லெவலில் நீங்கள் கொண்டு போய் நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து 50% டார்கெட், அடுத்து 75% டார்கெட் புக் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் இன்றைக்கி ஒரு மேஜிக் ஒன்று நடந்தது. அந்த மேஜிக் என்னன்றது உங்களுக்கு ப்ரீமியம் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு 2 ஹவர்ஸ், அதாவது 10 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த 20 பாயிண்ட்டுக்குள்ளே தான் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் ப்ரீமியம் மெல்ட் ஆச்சான்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மெல்ட் ஆகவே இல்லை. ஸோ சேம் என்ன இதில் இருந்ததோ, இப்போ 60 ரூபாயில் இருந்ததுன்னா 60 ரூபாயிலேருந்து திருப்பியும் ஒரு 55 வரும், திருப்பி 60 போகும். அதே பேட்டர்னில் தான் லெவல் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ப்ரீமியம் மெல்ட் ஆகிறதுக்கு என்ன ரீசன் யாருக்காச்சும் தெரியுமா? ரீசன் ஒரே ரீசன் தான், ஃபிப்டூல் தான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த ஃபிப்டூலை க்ளீனாக வாட்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்றது. அந்த ஃபிப்டூலில் வந்து 75% வந்து டார்கெட் வந்து அவங்க புக் பண்ணியிருக்க மாட்டாங்க. மொதல் இது ரெண்டாவது கரெக்டாக ஒரு 1:30 போல் அந்த டார்கெட் ஹிட் பண்ண உடனே அடுத்த செகண்ட் ஃபால் பாருங்கள் எந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட திங்கக்கிழமை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து கரெக்டாக கீழே இறங்கி வந்து முடிச்சிருப்பாங்க மார்க்கெட்டு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபிப்டூல் உங்களுக்கு இப்போ போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபிப்டூல் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்றது. பாக்ஸோட லெவல் சென்டர் லெவல் எடுக்கிறேன், பாட்டம் லெவல் எடுக்கிறேன். அதோட ரீசன் என்னன்றது உங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் நீங்கள் கண்டினியூவாக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கரெக்டாக எந்த அளவுக்கு அந்த பாக்ஸோட central level and bottom level எடுக்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா நான் அந்த பாயிண்ட்ஸ் ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் சின்ன சின்ன வித்தியாசங்கள் வரும் பாக்ஸோட சென்டர் பாயிண்ட்டுக்கும் லோ பாயிண்ட்டுக்கும் எடுக்கிறதுக்கு. அந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு கிளியராக தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஃபிப்டூல் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது. கரெக்டாக அங்கே டாப்பில் வச்சு கீழே இறக்கி கொண்டு வந்து, அதாவது கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸோட லெவலுக்கு கீழே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். அந்த சென்டர் பாக்ஸை விட்டுருங்க, அதுக்கு கீழேயும் ஒரு லெவல் பாக்ஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சென்டர் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வேலிட் ஆயிடுச்சு. நேற்று முந்தா நேற்று ஆக்சுவலாக 2 நாளுமே வந்து நம்மளுக்கு வேலிட் ஆயிடுச்சு சென்டர் பாக்ஸ். ஸோ அதனால் அந்த சென்டர் பாக்ஸை விட்டுட்டேன். அடுத்த லெவல் பாக்ஸ் நம்மளுக்கு கீழே இருக்கிறதுனால அந்த பாக்ஸில் வச்சு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பாக்ஸ் ரீசன் எடுத்ததுக்கு என்ன ரீசன், ஆல்ரெடி அந்த பாக்ஸ்லாம் தாண்டி வந்துட்டாங்க, கீழே தான் வந்து நிற்பாங்க அடுத்த பாக்ஸ். ஸோ இதுதான் ஒரே ரீசன். கரெக்டாக பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது நம்மளுக்கு. ஸோ வாங்க நாளைக்கு levels எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கோட levels வந்து ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். 24,350 நம்மளுக்கு target, first target. Second target வந்து 24,100. செகண்ட் டார்கெட் 24,100 வந்து நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் லெவல். சரியா? நாளைக்கு ஒரேடியாக 200 பாயிண்ட் கீழே இறங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இறங்க மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க வந்து 150 பாயிண்ட், நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 150 பாயிண்ட் 170 பாயிண்ட் அந்த லெவலில் தான் நிற்பாங்க அவங்களோடது. ஸோ நீங்கள் உங்களோடதை நாளைக்கு மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். இதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு பெரிய விஷயம் இல்லை, கற்றுக் கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் உங்களோட நாலேஜை வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கெயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இது உங்களுக்கு புரியும். நான் சும்மா ஃபிப்டூவில் வச்சு உங்களுக்கு போட்டு போட்டு மட்டும் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்களும் ஒர்க் பண்ணி பாருங்கள் மார்க்கெட்டில், அப்படின்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்கிறது. அதே போல் இங்கே வந்து கீழே வந்து அந்த திங்கக்கிழமை மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணாங்களா, அதுலேருந்து திரும்பி ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க. எந்த அளவுக்கு போயிருக்காங்க பாருங்கள், கரெக்டாக அந்த 50% வரைக்கும் தான் போயிருப்பாங்க. அந்த 50ல் அந்த 50% வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து கீழே இறங்கியிருப்பாங்க. கீழே இறங்கி வந்து கரெக்டாக ஒரு பாதி இதில் முடிச்சிருப்பாங்க. ஒரு 30 பாயிண்ட் வந்து இதில் முடிச்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே கிளியராக தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி levels கண்டிப்பாக உங்களுக்கு கண்டினியூவாக தெரியணும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து levels கொடுக்குறேன்னா அந்த levels வந்து நீங்கள் உடனே கண்ணை மூடிட்டு போய் எடுத்துடக்கூடாது. நீங்கள் வந்து அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்த்து அதுக்கப்புறமா உங்கள் நாலேஜை கேதர் பண்ணிட்டு எடுங்க. Thank you for வாட்சிங்.